வணக்கம். வருகின்ற ஏப்ரல் 24, 2024 தேதியன்று மதுரை பாண்டிகோவில் பகுதியில் உள்ள செல்வம் கிருஷ்ணவேணி மஹாலில் அனைத்து டபோர்டு வாகனம் வைத்திருக்கும் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர் கூட்டமைப்பு சங்கங்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஓட்டுநர்களின் சிறப்பு கூட்டம் நடைபெறுகிறது. சிறப்பு கூட்டத்தின் முக்கிய கருத்துக்கள். 1. சொந்த பயன்பாட்டு வாகனத்தை வாடகைக்கு பயன்படுத்துவதை முற்றிலும் தடை செய்வது சம்பந்தமாக. 2. ஒன்வே டிரிப் முற்றிலும் தடை செய்ய அரசிற்கு வலியுறுத்துதல். 3. தமிழ்நாடு அரசு ஓட்டுநர்களுக்கு என தனி நல வாரியம் அமைக்க வலியுறுத்துதல். 4. ஓட்டுநர்களின் நலன் பாதுகாப்பு உறுதி செய்ய அரசிற்கு வலியுறுத்துதல். 5. லைஃப் டாக்ஸ் பழைய நடைமுறைப்படுத்த வலியுறுத்துதல். 6. தேர்தல் நேரத்தில் இ-டெண்டர் முறையை தடை செய்ய வலியுறுத்துதல். இது சம்பந்தமாக அன்றைய சிறப்பு கூட்டத்தில் அனைவருடைய கருத்துகளின் பேரில் ஆலோசனை செய்யவேண்டி உள்ளதால் அனைத்து மாவட்ட ஓட்டுநர் உறவுகளும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காலை 6:02 PM.